வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவு எதை பற்றியது அப்படின்னா, சமணம், பௌத்தம், சைவம். வரலாற்று குறிப்புகள் எல்லாமே வந்து திருஞான சம்பந்தர் வந்து ஹிட்லர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்புகளில் எழுதப்பட்டிருக்கு. இவர் போய் சமணர்களை வாதிட்டு கழுவேற்றினார் அப்படின்ட்டு எல்லா குறிப்புலையும் எல்லா நூல்களையும். முதல்ல இந்த வரலாற்று ஆய்வாளர்னு யாரை சொல்கிறாங்க, யார் எழுதின புத்தகத்தை நீங்கள் படிக்கிறீங்க அப்படிங்கிறது கொஞ்சம் தெளிவாக யோசிக்கணும். ஏன்னா எடுத்த உடனே வரலாற்று ஆய்வாளர்கள் இவங்க 4 கோயிலை போய் பார்த்துட்டாங்க, 4 இது பார்த்துட்டாங்க, அதனால் இவங்க சொல்கிறது தான் உண்மை அப்படிங்கிறது நம்பிடாதீங்க. திருஞான சம்பந்தர் வந்து உண்மையிலே போய் சமணர்களை கழுவேற்றினார். அதனுடைய குறிப்புகள் இப்போ அந்த படம், அந்த கோயிலில் சிற்பங்களை பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஒன்று முடி வச்சவங்க, இன்னொன்று மொட்டை அடித்தவங்க. இது ரெண்டு தான் அந்த கழுவேற்ற முறைகளில் படமாக சித்திரக்கலையாக வந்து வரையறுக்கப்பட்டது. இப்போ இவர் வந்து போய் கழுவேற்றினார். இப்போ சமணத்துக்கும் சைவர்களுக்கும் கழுவேற்ற முறைகள் நடந்துருந்துச்சுன்னா சைவர்கள் எங்கேயுமே மொட்டை அடிக்க மாட்டாங்க. சைவர்களுக்கு மொட்டை அடிக்கக்கூடிய பழக்கங்கள் வந்து கிடையாது. அதை மொட்டை அடிச்சுட்டு சுற்றக்கூடியது அப்படிங்கிறதுலாம் வந்து அவங்க ருத்ராட்சம் போட்டிருப்பாங்க, இல்லைன்னா உச்சி கொடி அப்படிங்கிறது வச்சுருப்பாங்க. இதுதான் சைவ சித்தாந்தம்னு சிவனையே வந்து சடாமுடிநாதர்னு தான் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து இவர் போய் வந்து சமணர்களை கழுவேற்றினார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பு வந்து எழுதி புத்தகம் தொகுப்பில் கொடுக்குறாங்க. அதுக்கு உண்டான இந்த சமணம் அப்படிங்கிற இந்த புத்தகம் தான் இது வந்து கலந்துக்கிட்டு இவங்க போய் 24 தீர்த்தகர் அப்படிங்கிறாங்க. இந்த 24 தீர்த்தகரில் முதல் தீர்த்தகர் வந்து ரிஷபநாதரும் ஆதிநாதர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரலாறு குறிப்பிடுகிறது. சமண சமயத்தை தோற்றுவித்தவர் யாருன்ட்டு கேட்டால் மகாவீரருங்கிறாங்க. ஒன்று சமண சமயம் வந்து ரிஷபநாதர், அப்போ என்ன பேர் இருந்துருச்சு, ரிஷபநாதர் வாழ்ந்த காலத்தில் அது என்ன பேராக இருந்துச்சு அப்படிங்கிறது இது பண்ணோம். இப்போ மகாவீரர் சமண சமயத்தை தோற்றுவித்தவர்னா இப்போ ரிஷபநாதர் வாழ்ந்த காலத்தில் அப்போ அந்த கோட்பாட்டுக்கு பேர் இல்லை, தலைப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துடும். இப்போ சமணம் அப்படிங்கிறது வந்து மகாவீரர் பீரியடில் வருது, அதுக்கு முன்னாடி தீர்த்தகர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சமண சமயம் அப்படிங்கிறத வந்து தோற்றுவது இது வரலாற்றில் எல்லாமே படித்தது. இவர் வந்து நாயன்மாரில் வராது. யார்? திருஞான சம்பந்தர் வந்து நாயன்மார் அப்படிங்கிற அந்த விஷயங்களில் வராது. ஆனால் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது எங்கள் நாயன்மார்னா தந்தை. பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது எங்கே?
தாய்மை இலக்கணத்தில் பாண்டியன் அவையில் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இவர் வந்து ஆதிசிவனார் அப்படிங்கிறது நாயன்மார்னா தந்தை அப்படிங்கிற அந்த விஷயம். பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது, தாய்மை இலக்கணத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த இடத்துல இவர் நேரடியாக போய் வாதத்துக்கு இழுத்து என்கிட்ட வாதிடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரா? இல்லை. அங்கே பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே கழுவேற்ற முறைகள் சமணமும் பௌத்தர்களும் மாறி மாறி கழுவேற்றிக்கிட்டு இருக்காங்க, சண்டை போட்டு வாதம் செய்ய வா வான்ட்டு. ரெண்டு பேத்துக்குமே பயங்கர கழுவேற்றம். இது யாரும் ரிஷிபநாதர் பீட்டில் நடக்கல, சமணர்கள் பீட்டில் சமண சமயம் தோற்றுவிட்டதுக்கு அப்புறம் வருது பௌதீகம் சமணம் அப்படிங்கிறது. ரெண்டு பேரும் வாதிட்டு கழுவேற்றிக்கிறாங்க. இந்த கழுவேற்றத்தை நிறுத்துறதுக்கு தான் அந்த அம்மா இங்கேருந்து இங்கே வர்றாங்க, அந்தணர்களை தேடி. அப்போ வந்து அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நேரடியாக வந்து அது மாதிரி அங்கே வந்து தமிழர்களுக்குள்ளே அடி சமணம் பௌத்தம் ஆரியம் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனைகளை வந்து ஏகப்பட்ட குழப்பத்தை உண்டு பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் வாங்கன்ட்டு கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறமும் அவரால் நேரடியாகவும் போய் வாதிட முடியாது. திருஞான சம்பந்தரால் நேரடியாக போய் யார்கிட்டையும் வாதிட முடியாது. ஏன்னா அவர் இருக்கிறது தந்தை இலக்கணம், அங்கே பிரச்சனை நடந்துருக்குது தாய்மை இலக்கணம். அப்போ அவர் அங்கே வரணும் அப்படின்னா அந்த தாயினுடைய பூர்ண ஞானமும் வேணும். இப்போ இந்த தாயினோட பூர்ண ஞானத்தை பெறுறதுக்கு தான் அவர் போய் ஈஸ்வரி உமாமகேஸ்வரன் உமாமகேஸ்வரி அப்போ உமையவர்கிட்ட போய் வேண்டி கேட்குறாரு, எனக்கு தங்களுடைய ஞானம் அத்தனையும் பூர்ண ஞானத்தையும் கொடுங்க அப்படின்ட்டு. இதுதான் ஞானப்பால் ஊட்டிய கதை. தன்னோட பூர்ண ஞானத்தையும் எடுத்து திருஞான சம்பந்தர் சொன்னதுக்கப்புறம் தான் இவர் அங்கே வாதிடவே போகிறார். இவர் போய் அங்கே நேராக அனல்வாதம் புனல்வாதம் அப்படின்னு வைக்கிறார். அனல்வாதம் புனல்வாதங்கிறது பெண்மை இலக்கணத்தை குறிக்கிறது. அப்போ பெண்மை இலக்கணத்தை வச்சு வகுத்து அவர் வந்து நேரடியாக போனோடனே நாயன்மார் அப்படின்னு அங்கே மதுரை மீனாட்சி அம்மன்கிற கோயிலை நிறுவுறார். அது தாய்மை இலக்கணம். இப்படி இந்த நூல்கள் எல்லாத்தையும், இந்த தாய்மை இலக்கண நூல்கள் எல்லாத்தையும் எடுத்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா சண்டை போட்டுருந்தாங்க. இவன் ஒருத்தன் ஒருத்தன் ஒருத்தன். அவர் எல்லா நூல்களையும் எடுத்து என்ன பண்ணார்னா கருவேற்றிட்டு போயிட்டார். அதுக்கு ஆச்சப்பா கருவுதனில் அமைந்தார் போலார் அவனுக்கே தெரியும் அல்லாய் அறிவாய் பாரப்பா உலகுதனில் பிறவி கோடி பற்றாசை வைப்பதற்கு பிணைய கோடி வீரப்பா ஒவ்வொன்றுக்கும் ஒன்றை மாறி வீணிலே எவர் பிழைக்க செய்த மார்க்கம் வேறப்பா தெரு தெருவே புலம்புவார்கள் தெய்வ நிலை ஒருவரும் காணார்கள். இந்த இயற்கையோட அணுவெளி கோட்பாடு ஆதிநாலு வேதமும் பாரிலேயே படர்ந்தது. இந்த வேதங்கள் எல்லாமே கீழே படர்ந்துருக்கு. இந்த அணுவெளி உடம்பு வந்து அணுகுவியல் தான். இந்த அணுகுவியலோடைய அந்த கோட்பாடு எல்லாமே பூமியில் படர்ந்து நிற்கிது. நீ சுவாதி அப்படின்னா ஒரு பெண்ணை காமிக்க, சுவாதிங்கிறது பெண்ணு கிடையாது, அது ஒரு நட்சத்திரத்தினுடைய பெயர். இந்த அணுவெளி சார்ந்து தான் அந்த பெயர்களை வந்து நமக்கு சூட்டியிருப்பாங்க. அதுமாதிரி திணை இலக்கணம், திணை சார்ந்து.
இப்போ நான் வந்து என் குடி வந்து வன்னியர் படையாச்சு, வன்னியர் படையாச்சுன்னா இப்போ எனக்கு எப்படி ஏதாவது ஒரு திணை சார்ந்து அந்த பேர்களை இலக்கண பேர்களாக சூட்டியிருப்பாங்க. அந்த குடியில் அவங்க வாழ்ந்திருப்பாங்க. இப்படி தான் அதனுடைய விஷயங்கள் வந்து வந்திருக்கும். மருதாம்பாள், மருத நிலத்துக்கு உண்டான பேர்கள் மருதாயி, மருதாம்பாள் அப்படின்னா அந்த ஐவகை நிலங்களை சார்ந்தே அந்த இலக்கண பெயர்கள் வந்து வரும். பின்னாடி வந்து இந்த ஐவகை நிலங்களுக்கும் ஒவ்வொரு தெய்வ அணுவெளி கோட்பாடு, அதுதான் ஆதிநால வேதம் பாரிலே படந்தோம், அது தொல்காப்பியத்தில் வந்து சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் அதனோட உட்பிரிவு 7 கடல் 7 கண்டம், சப்த ரிஷிகள், சப்த கன்னிகள். இப்படி ஒவ்வொரு விஷயமும் அந்த அணுவெளி சார்ந்தே வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த கோட்பாடு எல்லாமே வந்து ஒவ்வொரு இந்த புவி இயங்கிக்கிட்டு இருக்க அந்த தன்மையோடைய ஒத்துப்போகும். புவியியல் சார்ந்த ஒரு நிலம் சார்ந்தது. இதெல்லாம் யாரால் வகுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது ரிஷிபநாதருக்கு தெரியும். ரிஷிபநாதருக்கும் இந்த சண்டைக்கும் சம்மந்தமே கிடையாது. ரிஷிபநாதருக்கும் இந்த சண்டைக்கும் இது எங்கே சண்டை நடக்குதுன்னா கடைச்சங்கத்தில் தான் சண்டை நடக்கும். அதாவது கடைனா ஆதி, அதாவது கடைச்சங்கத்தில் தான் இந்த பிரச்சனை வந்து. யார் அறிவாளி, யார் புத்திசாலி, யார் அறிவாளி, யார் புத்திசாலி அப்படின்னு. இப்போ சமணமும் பௌத்தமும் மாற்றி மாற்றி கழுவேற்றம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் இங்கே திரிக்கப்பட்ட வரலாறு வந்து சைவர்கள் வந்து சமணர்களை கழுவேற்றினார்கள் என்று திரிக்கப்பட்டுள்ளது. இது எப்படி தாய்மை இலக்கணம்ன்ட்டு சொல்கிறீங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். இதுக்கு வந்து அகத்தியர் வரியோடவே இருக்கும். கூடப்பா துரியம் என்ற வாழை வீடு கூடறிய நாதர் மகேஸ்வரியே என்பார். உமா மகேஸ்வரன், உமா மகேஸ்வரன். நாடப்பா அவள்தனையை பூசை கொண்டு நந்தி சொல்லும் சிங்காரம் தோன்றும். அப்போ நந்திக்கிட்ட உள்ள இலக்கணம் வந்து தாய்மை இலக்கணம். இவர்கிட்ட உள்ள வாசிக்கலை அப்படிங்கிறது வந்து தந்தை இலக்கணம். ஒன்று உயிர் உடலாம் சூரியகலை சந்திரகலை, இன்னொன்று உயிர் உடல் சூரியகலை சந்திரகலை. ஆனால் சிவசக்திங்கிறது பிரியா வித்து, அது உருவ தோற்றங்களை தெரிஞ்ச மாரி மாயையை காட்டியிருப்பாங்க தவிர அவங்க என்றுமே பிரியா வித்து. ஏன்னா பிரிஞ்சு ஒரு தேவங்களை உருவாகாது. அது அதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயம். இது எல்லாம் அகம்புறம்னு வகுத்து கொடுக்கப்பட்டது. இவர் முழுக்க முழுக்க இந்த சமணர்களை போய் திருஞான சம்பந்தர் வந்து கழுவேற்றினார் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு இட்டு கட்டிய கதை. இதெல்லாம் வரலாற்று ஆய்வாளர்னு இங்கே வேறு எழுதியிருக்காங்க. ஒரு இடத்துல வருது ஆரிய நந்தி, திராவிடருங்கிறாங்க வேற, அப்புறம் ஆரிய நந்தின்னு வருதுங்கிறாங்க. இவர் வந்து தீர்த்தகர் அப்படிங்க. தீர்த்தகருக்கு யார் சமணர்னு பேர் வச்சது?
தீர்த்தமாடல் வேண்டும் என்று சொல்லுகின்ற தீனர்கள் தீர்த்தமாடல் எவ்விடம் தெரிந்து நீர் என்பது தீர்த்தமாக உள்ளது சிவாய மஞ்சள். புரிஞ்சுதா? இப்படியே தப்பு தப்பான வரலாறு, ஒரு புனைவு, அடுத்தவங்க எழுதுகிறத படிக்கிறத விட முதல்ல அவங்க என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்க, முன்னோர்கள் யார் எழுதுனாங்க, இதனோட விஷயங்கள் என்ன, ஒரு தலைப்பை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ தொல்காப்பியம் அப்படின்ட்டு நான் எடுத்து படிக்கிறேன். ஏன் இதுக்கு தொல்காப்பியம் பேரு? ஐவகை நிலங்கள் இருக்குது. அப்போ ஐவகை நிலங்கள் என்னென்னு பார்த்தா இந்த பூமியோட கட்டமைப்பு ஐவகை நிலங்கள் தான். அதனோட உட்பிரிவு 7 கடல் 7 கண்டம், அதனோட உட்பிரிவு 108. இது இப்படியே ஆய்வு பண்ணிக்கிட்டே இருந்தால் அது கோடிக்கணக்கில் போயிடுது. இந்த 108ங்கிறது உடம்புல உள்ள வறுமை புள்ளியும் குறிக்குது. அந்த 108 ஆடல் தாண்டவம் தான் அவர் சிவம் அப்படிங்கிறது. அந்த அணுவின் தாண்டவம், உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் அவருடைய ஆடல் தாண்டவம். ஒன்று வந்து உமா மகேஸ்வரன் உமா மகேஸ்வரி, இன்னொன்று சிவசங்கரன் சிவசங்கரன். இந்த அர்த்தநாரி ஒன்று அர்த்தநார். அம்மையப்பன் திருவிளையாடலும் இதை வந்து அறிந்து கொள்வது அவங்களுடைய அருளாசி மட்டும்தான் இதை அறிந்து கொள்ள முடியும். இல்லாட்டினா இதை வந்து அறியறது கடினம். அவர் அதில் சொல்கிறார், பாலான பாவிகளின் சொற்கேளாது. அவன் இது இது அதுன்னு சொல்லி தெய்வம்னு சொல்லி குழப்பிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் வந்து இது வந்து அணுவெளி சார்ந்த கோட்பாடு. அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது, எப்படி இந்த விஷயங்கள் வந்து கட்டமைக்கப்பட்டது அப்படிங்கிறது. தந்தை தாய் பிள்ளை என்றும் தலைப்பதற்கு சாதி என்றும் இந்து என்றும் உழைப்பதற்கு சொன்னதல்லால் கதிவேரில்லை உத்தமனே என்று ஒருவர் பாடினார். இது இந்த இயற்கையோட அணுவெளி சார்ந்த கோட்பாடு அப்படின்ட்டு. எதை எப்படி அணுகணுமோ அதை அப்படி அணுகுனாதான். இதை வந்து இந்த திராவிடர்கள் அது சொல்கிறாங்க, இதெல்லாம் தூக்கி தூர போட்டுருங்க. இதெல்லாம் தூக்கி தூர போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு உண்மை என்னன்னு புரியும். ஏன்னா இவன் வந்து குழப்பிக்கிட்டே தான் இருப்பாங்க, அரியன் திராவிடம்னு சொல்லிட்டு வந்து குழப்பிக்கிட்டு தான் இருப்பாங்க. இதெல்லாம் தூக்கி கொஞ்சம் எட்டி வச்சுக்கோங்க. எட்டினா தூர தூக்கி போட்டுருங்க. தூர தூக்கி போட்டுட்டு உயிர் மெய் எதை குறிக்குது அப்படிங்கிறத யோசிங்க. இல்லை அவர் ஏன் உமாபதிய உலகம்னு சொல்லணும்? உமாபதியன்னா அம்மையப்பன் தான் உலகம் அப்படின்னு சொல்றது. யார் சொன்னது? விநாயகர். இன்றைக்கி இந்த விநாயகரை யார் எதிர்த்துக்கிட்டு இருக்கிறது? அவர் சொன்னது உமாபதியை உயிர் மெய்யோட ஒத்து போகுது. இதை எதிர்த்துக்கிட்டு இருக்கிறது யார்? திராவிடம். திராவிடம் எந்த ஸ்கிரிப்டில் வருது? வைணவம் அப்படிங்கிற ஒரு ஸ்கிரிப்டில் வருது. ஆனால் அவர் உமாபதி உலகம். சரி, முருகன் என்னதான் சொல்ல வந்தார்? நம்ம முருக பெருமான் அப்படிங்கிறார்.
அவர் என்ன சொல்றாரு? செவ்வேல் அப்படிங்கிறது தாய்மை இலக்கணத்தையும், கந்தவேல் என்பது விந்து அப்படிங்கிறது தந்தை இலக்கணத்தையும். இருமை வகையறிந்து ஈண்டு அறம் பூண்டார் வெறுமை விரங்கிட்டார். இது வள்ளுவருடைய. ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம் அப்படிங்கிறது வந்து திருமூல திருமந்திரத்து அதில் உள்ள விஷயம். இப்படி இருமை வகையறிந்து ஈண்டு அறம் பூண்டார் வெறுமை விரங்கிட்டார். உலகம் இருதலை தீரைங்கிறது ஒன்று அது வெளிப்படையாக பார்க்கும்போது, ஆனால் உள்ளார போய் பார்க்கும்போது ஒரே சோதியாக காட்சி தருவாங்க. அதான் ஈன்றதாயும் அப்பம் இயங்குகின்ற நாதும் தோன்றும் என்றவர் சொல்ல வேண்டும். இப்படி அந்த வரலாற்று வந்து நீங்கள் ஆய்வு பண்ணி பார்க்கணுன்னா நிறையா விஷயங்கள் உள்ளார்ந்து சிந்திக்கணும். சிந்திச்சா மட்டும்தான் அது புரியும். சும்மா இந்த இவன் சொன்னான் அவன் சொன்னான் அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. ஒன்றே குலம் வந்து அண்ணாதுரைலாம் சொல்லிட்டார். அவர் ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம்னு சொன்னது வந்து திருமூல திருமந்திரத்தில் அவர் யாருக்காண்டி சொன்னார் அப்படின்னா, அது வந்து அம்மை அப்போ இயற்கை தலைவன் தலைவிக்காண்டி சொல்லி பாடப்பட்டது. இதை எடுத்துகிட்டு போய் ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம் அப்படின்னு சொன்னோடனே அல்லாவுக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னு. இது அல்லாவுக்கும் சொல்லலை, இயேசுக்கும் சொல்லலை, இது இவங்க சொன்னது இயற்கை தலைவன் தலைவி. அப்போ அந்த அணுவியல் கொள்கை. அருந்ததினா நட்சத்திரம். நீங்கள் அருந்ததிங்கிறது ஒரு பெண்ணை பற்றி சொல்லிட்டு போகுது. பெண்மை இலக்கணம். என்னை பொறுத்தவரையிலையும் இந்த உலகம் வந்து இருதலை தீ அப்படின்னு. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது நீங்கள் ஒரு ஆணை எப்படி இப்படி கொடுத்துருக்கீங்கன்னா, உணர்வு சார்ந்து சிந்திக்கும் போது இந்த உலகம் வந்து இருதலை தீ கையங்கிறது. அது அப்படி தான் நம்ம பொருள் கொள்ள முடியும். இன்றைக்கி வந்துட்டு அதை அவங்க தெளிவாகவே சித்தர்கள் பரிபாடல்லேருந்து எல்லாத்துலேயும் தெளிவாக வச்சுட்டு போயிட்டாங்க. இலக்கணம், மேல் கணக்கு கீழ்கணக்கு. இப்போ மேல் கணக்கு அப்படின்னா நீங்கள் பிறக்கும்போது தலைகீழாக பிறந்தாலும் உஷ்ணம் அப்படிங்கிறது வந்து மேல் நோக்கி வரும், மேல் நோக்கி வரும். நீர் வந்து கீழ் நோக்கி வரும். தாகம் அப்படிங்கிறது தண்ணி குடித்து அது கீழ் நோக்கி போய் தான் தணிக்கும். அது தாகம் தணிக்கிறது. நீங்கள் சாப்பிட்டோன்னா எல்லாமே கீழ் நோக்கி தான் போகும். அந்த எரிசக்தி அப்படிங்கிறது வந்து குடலில் வந்து இருக்கும். இதெல்லாம் அகம்புறம்ட்டு இந்த உணவு நெறிமுறைகள் அது சொல்லுவாங்களா, உண்டி கொடுத்தது ஒரு உயிர் கொடுத்தது அப்படின்னு. அது அப்படி வராது. உண்டி கொடுத்ததும் சிவனே, உயிர் கொடுத்ததும் சிவனே அப்படிங்கிறாங்க. உலகிற்கு வந்து அமிர்த அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் படைக்கிறது வந்து அவங்க தான். இந்த இயேசு கிறிஸ்து அப்படிங்கிறது ஒரு கற்பனை கதாபாத்திரம். இந்த கிறிஸ்துவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா யூதர்களால் இட்டு கட்டிய கதை. அவன்கிட்ட உள்ள கோட்பாடு வந்து என்ன இலக்கண கோட்பாடுனா செந்தமிழ் அப்படிங்கிறது தாய்மை இலக்கணம். தாய்மை இலக்கணத்தை எடுத்து வச்சுட்டு இஷ்டத்துக்கு அவன் இஷ்டத்துக்கு கதை எழுதிட்டு என்னுடைய நாங்கள் தான் உலகத்தை ஆட்சி செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை போட்டு துன்புறுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களெல்லாம் ஆட்சி செய்ய முடியாது, ஆட்சியும் செய்ய முடியாது. அவன் ஆட்சி செய்கிறதா இருந்தால் என் உயிர் வந்து அவனை கேட்டு யாரால் வந்து இயற்றப்பட்டது? அப்புறம் அவங்க வந்து இங்கே குழப்பத்தை வந்து பண்ணாங்க. இப்போ சமண சமயத்தை தோற்றுவிட்டது யார்? இந்த விஷயத்துக்கு வந்துட்டோம் நம்ம திரும்பி. அப்படின்னு கேட்டால் மகாவீரர் ஜெயந்தியை கொண்டாடுறாங்க. யாராவது ரிஷிபநாதர் இந்த விஷயங்களை வந்து கொண்டாடுறாங்களா? ரிஷிபநாதர் எவ்வளோ 24 சித்தரில் எல்லாரோட இதையும். ஆனால் இன்றைக்கி மட்டும் மகாவீரர் ஜெயந்தின்னு மட்டும் ஏன் இதாக கொண்டாடுறீங்க? என்ன காரணம்?
24 தீர்த்தகரோட ஜெயந்தி விழாவையும் நீங்கள் கொண்டாடிட்டு இருந்தால் சரி ரைட் அப்படின்னா, ஏன் மகாவீரர் ஜெயந்தியை மட்டும் குறிப்பிட்டு கொண்டாடுறீங்க? இங்கே யாராவது மகாவீரர் ஜெயந்தி கொண்டாடுறாங்கன்னா இல்லை, யாரும் மகாவீரர் ஜெயந்தி கொண்டாடுறது. அந்த மகாவீரர் ஜெயந்தி வந்து வடக்கில் தான் கொண்டாடுவாங்க. சமண சமயத்தை தோற்றுவித்தது அவர் தான்ட்டு வரலாற்றில் இருக்குது, வரலாற்று பதிவில் அது இருக்குது. அப்போ அவர் அங்கே கொண்டாடுறாங்க அந்த விஷயங்கள். இவங்க அப்போ எதுக்குன்னா எங்கே போய் எதுக்கு ஏன்டா சமண சமயத்தை வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சமண சமயத்தை தோற்றுவித்தது அவர் தான். கொஞ்சம் தீர்த்தகர் அப்படிங்கிறது அதனுடைய விஷயங்கள். அவங்க 24 தீர்த்தகர் அப்படிங்கிறாங்க. அவரும் சிவவாக்கியத்தில் வந்து தீர்த்தகர்னு தான் சொல்கிறாரே தவிர சமணர்கள் அப்படின்னு சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறாரு? தத்துவம் என்று நீ தமக்களிந்து போகிறீர்கள், தத்துவம் சிவமதான தற்பரமும் நீரல்லோ, முக்தி சீவநாதனை மூல அஞ்சலத்துடைய அர்த்தநாரன் தம்முடைய அமர்ந்து வாழ்வது உண்மை, அறிவினோடு வாருமே அங்குமிங்கும் ஒன்றுமே அப்படிங்கிறார். நியாயமான பள்ளியில் நன்மையாய் வணங்கினால் காயமான பள்ளியில் காணலாம் இறையை. இறைவன் இறைவி ஆண்கள் என்றால் அவங்க கூடுகின்ற இடத்தில் ஓம்காரம் ஒரே சொல்லிய காட்சிக்கிறாங்க. இதுதான் இயற்கையின் தன்மை. இது இந்த மெய்யியல் சார்ந்தும் வரும், அகத்துலேயும் வரும் புறத்துலேயும் வரும். 7ங்கிறது கழுத்து, 8ங்கிறது சிரசு, அதில் ஐம்புலன்கள். இந்த 7 புலன்கள் சுவாசி வாசக்கலை அப்படி வாசிக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5, 12ங்கிறது நாதம் உயிர். இது 7ஓட நிற்கிற விஷயம். அவங்க சிரசு ஏறலை, சிரசு ஏறி இருந்தால் தான் சிவத்தை பற்றி தெரியும். அந்த சிரசு ஏறினா சிரசையும் வந்து பிரித்து போட்டு போயிட்டாங்க. சிரசுங்கிறது அறிவுன்னா அந்த அறிவையும் வந்து பிரித்து போட்டுட்டாங்க. ஒவ்வொரு அறிவும் மொத்தம் 6 அறிவு வரும். அறிவுக்கும் இலக்கணம் வகுத்து பிரிச்சுட்டாரு எல்லாத்தையும். அகம் புறம் சந்திரலேருந்து உள்ளார்கள் அதே விஷயங்கள் தான் நாதம். இது என்ன நாதம் வந்து உள்ளார ஓடிக்கிட்டு இருக்கும். வெளியில் பார்த்தீங்கன்னா அணுவெளி, அதுக்கு அங்கிட்டு நாதம், அந்த நாதத்துக்குள்ளே அணுவெளி அடங்கியிருக்கும். இங்கே அப்படி கிடையாது, நிறைய அணுவெளி சேர்ந்து இந்த உடல் உருவாகி நாதம் அதுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கும். இதுதான் அதனோட உண்மை பொருள். எந்த ஒரு விஷயங்களையும் எடுத்து ஆய்வு பண்ணுங்க, அது தெளிவாக ஆய்வு பண்ணுங்க. புரிஞ்சுங்களா? உங்களை சுற்றி குழப்பங்கள் வந்து நிறையா இருக்குது. அந்த குழப்பத்துக்கு வந்து இடம் தராமல் அதை ஆய்வு பண்ணிங்கன்னா உண்மை என்னங்கிறது புலப்படும். இவர் வந்து அங்கே போனது வந்து தாய்மை இலக்கணத்தை நிறுவனத்துக்கு மட்டும்தானே தவிர இவருக்கு யாரையுமே வாது இல்லை. அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கழுவேற்ற முறைகள் வந்து இவர் வீட்டில் தான் ஒழிக்கப்பட்டது. திருஞான சம்பந்தர் வீட்டில் வந்து அந்த கழுவேற்ற முறையை சுற்றிலும் ஒழிச்சிட்டார்.
ஒழிச்சு அந்த கழுவேற்றங்கிற இந்த இதே வந்து இங்கே இருக்கவே கூடாது அப்படிங்கிறது தான் இது விரட்டி விட்டாங்க அவங்களாம் அடிச்சு. அந்த விஷயங்கள்லாம் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு. பௌத்திகம் அப்படிங்கிறது என்ன? பௌத்தம்னா ஒரு தீனா உயர்மை அப்படிங்கிறது. இது ஒரே விஷயங்களை எடுத்து எடுத்து வெவ்வேறு கோட்பாட்டாக எடுத்து பிரித்தாங்க. பிரித்து போட்டு அவங்க ஆய்வு பண்ணி அந்த விஷயங்களை இது பண்ணும்போது பிற்காலத்தில் வந்தவங்க பௌத்திகம், பௌத்த ஆரியர்கள். இந்த பௌத்தர்கள் பார்த்திங்கன்னா மொட்டை அடிச்சிருப்பாங்க. அப்போ பிரச்சனை சமண பௌத்த கழுவேற்றம், இது வந்து சைவ சமண கழுவேற்றம் கிடையாது. அப்போ இங்கேருந்து போய் அனல்வாதம் புனல்வாதம் பண்ணி அதே சூரியகலை சந்திரகலை மதுரை மீனாட்சி ஜோதீஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு அதை நிறுவிட்டு திரும்பி இங்கே ஒரு தந்தை இலக்கணம். இவர் 63 நாயன்மார்களில் ஒருத்தர், திருஞான சம்பந்தர். இவரை வந்து திராவிட சிசுன்னு சொல்லியிருக்காங்க. அது திராவிட சிசு இல்லை, திருவின் சிசு. ஏன்னா அவர் நாயன்மார் தந்தை இலக்கணம் பாரசி, அது திருவின் சிசுன்னு சொல்லுவோம். திராவிட சிசு தான், அதப்பெல்லாம் ஒரு இது கிடையாது. முதல்ல எந்த ஒரு இலக்கண நூல், தமிழ் இலக்கண நூல்களை எடுத்தாலும் அது அகத்தோடு எப்படி பொருந்துதுங்கிறத முதல்ல பாருங்கள். ஏன்னா அகம் புறம் அப்படிங்கிறது தான் அந்த கோட்பாட்டை வந்து வகுத்திருக்கோம். அப்போ அது பொருந்துறதை வச்சு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு உண்மை என்னங்கிறது தெளிவு கிடைக்கும். இந்த நூல்களெல்லாம் நான் எடுத்து படித்து இந்த ஒரு விஷயங்கள்லாம் நான் இந்த ஒரு நூல்களை எடுத்தேன்னா எனக்கு அது முழுசாக படிக்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா கொஞ்சம் தூரம் படித்தாவே அதனோட உண்மைத்தன்மை என்ன, இது ஒரு இட்டு கட்டிய கதையா இல்லை உண்மையிலேயே இல்லை. ஏன்னா சில விஷயங்களை உண்மை கொஞ்சம் கலந்துருக்கும், பொய் தான் நிறையா விஷயம். ஏன் தன்னை அங்கே பெரிய ஆளாக காட்டிக்கிறதுக்காண்டி இந்த நூலாசிரியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அது தப்பாக ஒரு சித்தரித்து அவங்க தன்னை பெரிய ஆளாக காட்டிக்கணும் அப்படிங்கிறத அந்த நூல்கள் விற்பனை அப்படிங்கிறதுக்காண்டி அப்படி இது பண்ணிருப்பாங்க. அவனோட விஷயம் உண்மைத்தன்மை அப்படிங்கிறது வந்து அந்த பாடல் அகத்தியர் வழிபாடில் வெறும் 37 நிமிஷமோ என்னமோ தான் பாடல். உலகத்தை பற்றி அத்தனை விஷயங்களும் சொல்லியிருக்கு. அதுதான் உண்மையான ஞானம் அப்படிங்கிறது. திருமூல திருமந்திரத்திலும் அது சொல்லியிருக்காரு. அவங்க எல்லாருமே வந்து அவனோட விஷயம் பாருங்க. அப்போ இதெல்லாம் பிரித்து போட்டுட்டு அவங்க ஆய்வு பண்ணி அந்த விஷயங்கள் இது பண்ணி உலகம் வந்து இருதலைக்கு கையங்கள் இந்த விஷயங்களை எதுக்கிறது யாருன்னா ஒன்று பிராமணர்கள் இருப்பாங்க, இன்னொன்று வைணவ ஸ்கிரிப்ட் சொல்கிறாங்க அதை எதிர்ப்பாங்க. விநாயகர் வழிபாடு எதுக்காது, முருகர் வழிபாடு எதுக்காது. இது ரெண்டும் எதிர்த்துதான்னு கேட்டால் இருக்காது. இந்த பிரம்மத்தை வழிபடுறவனா விஷ்ணுவை வழிபடுறவன் தான் இங்கே வந்து எதிர்த்து நிற்கிறது. இதையும் நான் திருமூல திருமந்திரத்தை எடுத்து படிச்சு பார்த்தேன். பிரம்மனுக்கும் விஷ்ணுவுக்கும் யார் பெரிய ஆளுன்னு சண்டை நடந்துச்சு. இன்றைக்கி அதுதான் அந்த வழித்தோன்றல் தான் இங்கே எல்லாமே. திராவிடம் அப்படிங்கிறதும் நாயுடு நாமம் போடுறாங்க, ஏன் பிராமணன் ரெண்டு இங்கே ரெண்டு பேரும் சண்டை. இந்த சண்டையை கொண்டு வந்து இங்கே தான் நிற்கிறாங்க.
நீங்கள் அதில் எழுதியிருக்க படி தான் இங்கேயும் நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் என்ன எழுதியிருக்காரோ அது படி தான் இங்கே நடந்துகிட்டு இருக்குது. இது ஆய்ந்து அறிந்து பார்த்தீங்கன்னா, நாமும் போகிறேன், அவன் பிராமணன், இங்கே ரெண்டு பேருக்குள்ள சண்டை சண்டை போடுறது. இப்போ பிரம்மனுக்கு உலகத்தில் கோயிலே கிடையாது, பிராமணர்களுக்கு சொந்தமாக கோயில் கிடையாது. ஏது கோயில்? இதெல்லாம் அதே செய்யுது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏதாவது ஒரு கோயிலை வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறது உள்ளார கொண்டு வராங்க. அதனால தான் அவர் என்ன பண்ணுறாருன்னா, இவங்க இப்போ குழப்பத்தை உண்டு பண்ணிட்டாங்கன்னு எல்லா இலக்கணத்தையும் எடுத்து கருவேற்றி அம்மையப்பனே உள்வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ தமிழ் எழுத்து ஒளியோசை இல்லாமல் உலகத்தில் வாக்கியம் வந்து கிடையாது. அதை நீக்கி விட்டு பார்த்தா உலகத்தில் மிகிறது 6 எழுத்து. அதுக்கு மேலே மனித சிந்தனைக்கு ஒரு விஷயம் எட்டாது. அதுக்கு மேலே மனித சிந்தனைக்கு எட்டுறதுங்கிறது வந்து நடக்காது. அதனால் எதாக இருந்தாலும் தெளிவாக ஆய்வு பண்ணணும். அடுத்ததில் வந்து இந்த தாலி சடங்கு சம்பிரதாயம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். ஏன்னா ஒரு சில விஷயங்களை வந்து தப்பு தப்பாக சித்தரித்து சொல்கிறது, இந்த சாதி சடங்கு சம்பிரதாயம் இதெல்லாம் வந்து தவறான சித்தரிப்பு. நீங்கள் உளவியல் ரீதியாக படங்களை பார்த்துட்டு ஓ இப்படி இருக்குமா அப்படிமோ ஒரு கற்பனையை வந்து உள்வாங்கிக்கிறீங்க. அதை வந்து அல்ல. நீங்கள் வந்து எதர்ச்சியாக வந்து இந்த சாதி அப்படிங்கிற நெறிமுறைகள் யாரால் வகுக்கப்பட்டதுங்கிறது அடுத்த பகுதியில் பார்ப்போம். வணக்கம்.